நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் அவன் என்கிட்ட சொல்லுவா, இந்த மாதிரி ஒரு நியூஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு
இந்த வீடியோ வந்து என்ன சொல்கிறது எப்படி சொல்கிறது புரியாமல் இருக்குது. ரீல்ஸ் எடுத்தோம், திடீர்னு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்னு நினச்சோம், நடந்துருச்சு.
இல்லை இல்லை இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேற்றே நாங்கள் சொல்லியிருந்தோம் ஒரு ஒரு பெரிய அப்டேட் உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
டக்குன்னு ரீல்ஸ் நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டோம்.
இப்படி வந்து சிவா பண்ணுவான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி நாங்கள் இதுக்கு ஒரு வீடியோ நாங்கள் எடுப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கல. நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கடை அப்டேட்னு சொல்லி என்னைக்கு டேட்டு, இப்போயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கு முன்னாடி போயிட்டு நிறைய பேர்
ஃபோட்டோ எடுத்து நம்பருக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லி ரொம்ப நல்ல விஷயம் தான். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. நாங்கள் கடை திறந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேவையில்லாமல் வந்து அழைச்ச அலையாதீங்க.
அலைய வேணாம். ஏன்னா என்ன கடை ஓப்பன்
ஏன்னா இன்னும் ஓப்பன் ஆகலை. நான் ஓப்பன் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக கடை ஓப்பனிங் வீடியோ அவங்க சேனல்லே வரும், அக்கா அத்தாச்சி சேனல்லே வரும், எங்கள் சேனல்லே வரும், நம்ம சேனல்லே கண்டிப்பாக வரும்.
நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வந்துரும் உங்களுக்கு
வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடைக்கு போங்க. ஆள் எனி டைம் இருப்பாங்க. எனி டைம்னா நைட்டு ஃபுல்லாலாம் இருக்க மாட்டாங்க, காலையில டு நைட் வரையும் இருப்பாங்க. எத்தனை மணி என்ன ஏது என்ன எல்லாமே அவங்க வீடியோவில் சொல்லுவாங்க. இந்த வீடியோ வந்து எதுக்குன்னா சொல்லுவாங்க,
மிகப்பெரிய அப்டேட் வந்து ரொம்ப ஒரு டக்குன்னு இந்த நியூஸ்.
எல்லாருக்குமே வந்து இது எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்.
எனக்குலாம் இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் அவன் என்கிட்ட சொல்லுவா அப்படின்னு வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப க ரொம்ப கஷ்டமும் சொல்ல முடியாது, ரொம்ப ஹாப்பின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு நியூஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நியூஸ் தெரியுமாடா ராமா?
என்ன
சிவா வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் போட சொல்லியிருக்கா, ஆஃபர் போட சொல்லியிருக்கா.
என்ன ஆச்சு ஏதாச்சும் நினைச்சிருப்பா எல்லாரும்.
இது வந்து ஆக்சுவலி வந்து நிறைய பிராங்க் பிராங்க்னு கேட்டீங்களா, பிராங்க் பண்ணியாச்சு உங்களை பிராங்க். இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வந்து ஷாப்புக்கு வரணும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஷாப்புக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே யார் வந்து ஸ்டிச்சிங் பண்றீங்களோ, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஸ்டிச்சிங் பண்ண முடியாது நம்ம குட்டி, நீங்கள் கொடுக்குறீங்க துணி. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நாளே வந்து கடை வந்து ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை வந்து ஷாப் ஓப்பன். இன்னும் ஒரு டூ டேஸ் தான் இருக்கு. இன்னைக்கு என்ன கிழமை? புதன், வியாழன், ஒரு நாள் தான் இருக்கு. நாளை கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஷாப் ஓப்பன், ஓகேவா? ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுக்காக தான் இப்போ ஒரு அப்டேட் சொல்ல போறோம். ரெண்டு அப்டேட் இருக்குது இதுல. அந்த ரெண்டு அப்டேட்டுமே ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் தான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து நாங்க வந்து ஆஃபர் லாஸ்ட் வரோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கட்டிங்க்கும் அது பேர் கட்டிங்க்கு ஆள் வேணுமா, துணி வந்து கட் பண்றதுக்கு வந்து ஆள் வேணுமா. சிவகங்கை ரொட்டீன் யாராவது boys and girls cutting stitching சூப்பராக தைக்கக்கூடிய ஆள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா
கண்டிப்பாக வாங்க, உங்களுக்குமே இங்கே வேலை இருக்குது, வரலாம், தாராளமாக வரலாம்.
ஆமா தாராளமா வரலாம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நல்லா கட்டிங் மிஷின், கட்டிங்ல மிஷின்ல நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ற ஆளா இருக்கணும். நல்லா வேலை பார்க்குற ஆளா ஒரு ஆள் தேவை. ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஏதாவது எனி எனி பீப்புள்ஸ் உங்களுக்கு வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க பீப்புள்ஸ் மட்டும்தான், தப்பா எடுத்துக்காதீங்க. இதுக்கு முன்னாடி நான் தச்சிருக்கேன், இந்த மாதிரி நான் இப்போ வந்து வேற வேலை ஒர்க் பண்றேன், இப்போ வீட்டில் இருக்கேன்,
ஆமாம், நான் இப்போ தான் தைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினச்சி பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து கடை மூன்றரை லட்ச ரூபாய்க்கு மிஷின் இறக்கி வச்சுருக்காங்க.
நல்ல பேர் எடுக்கணும் கடை.
அதனால தான் வந்து நீங்கள் வந்து அதில் வேலை பார்த்துட்டு வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா வரலாம், தாராளமாக வரலாம் வேலைக்கு. இங்கே வந்து நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா துணி கொடுத்தவங்களாம் நம்மளை அடிப்பாங்க.
பாவம் இல்ல ஒர்க்கு நல்லா இருக்கணும்.
அதனால வந்து ஆ
நம்மளுக்கு வந்து கட்டிங்கு ஸ்டிச்சிங் எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா சூப்பரா பண்ற ஆண் பெண் யாரா இருந்தாலுமே ஓகே. அவங்க எதா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க வந்து நீங்க வந்து நம்ம அது பேர் என்னடா, ராதியம் காலேஜ் ரோடு அமுதம் ஹோட்டல் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணிருக்காங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல பாதி காம்ப்ளெக்ஸ் எதிர்ப்புறமா இருக்க கடையில நீங்க என்னோட போர்டு போட்டிருக்கோம், என்னோட போட்டோ போட்ட போர்டு போட்டிருக்கோம். நீங்க வந்து பார்த்தா அது கீழே பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங்ல கட்டிங்ல வந்து நீங்க பண்ணுவீங்க, இன்ட்ரெஸ்டா இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இல்லை விட உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நான் பண்றேன் அப்படின்னா கொஞ்சம் நிறைய வருஷமா அது எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா வேணும். நல்லா நான் கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க பண்றவங்க நினைக்கிறவங்கள பண்றவங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து அங்க வேலை இருக்கு. நல்லா கட் பண்ணணும், ஸ்டிச் பண்ணணும். இதை வந்து முக்கியமா நான் பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கணும். அந்த போர்டுலயே பாத்தீங்க அப்படின்னா நம்ம நம்பர் ரெண்டு இருக்கு. அந்த நம்பர் பாத்தீங்க அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். அது சிவாவோட பிஸ்னஸ் நம்பர் தான், நீங்க கேட்டுக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அப்டேட்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன அப்டேட் பாத்தீங்கன்னா ஆஃபர் பத்தின அப்டேட் தான். நீங்க ஃபர்ஸ்ட் நாள் இப்போ வந்து ஒன்பதாம் தேதி நீங்க வந்து பிளவுஸ் துணி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸ் கொடுத்தாலுமே உங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. கேர்ள்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய கிஃப்ட் தான். எனக்கு பர்சனலி பிடிச்ச கிஃப்ட்ஸ் தான் வந்து அவங்க கொடுக்க போறாங்க. நீங்க எதிர் நீங்க ரொம்ப பெருசா எதிர்பார்க்க வேணாம். நீங்க குட்டியா இருந்தாலுமே சின்ன பொருளா இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு யூனிக்கா இருக்கக்கூடிய பொருளா வந்து கிஃப்ட்.
ஏன்னா ப்ளவுஸ் தைக்கிறவங்க நிறைய இப்போ வந்து முழுக்க முழுக்க எல்லாருமே சாரீ கட்டுறீங்க நிறைய பேர். அதனால் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுனால
ஒன் பிளவுஸ் கொடுத்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா அதுக்கான கிஃப்ட் ஆப்ஷன் இருக்கு. கிஃப்ட் உங்களுக்கு இருக்கு. கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து ரெண்டு ரெண்டு பேட்டர்ன் பிளவுஸ் அந்த மாதிரி ரெண்டு மூணு தச்சிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு உங்களுக்கு வந்து பிளவுஸ் அந்த மாதிரி வந்து ஃப்ரீயா தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரெடிமேட் பிளவுசஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஃப்ரீயா பிளவுஸ் துணி மட்டும் தராங்க. ஸ்டிச்சிங்க்கு மட்டும் நீங்க எக்ஸ்ட்ராவா காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் இருக்கு. அந்த ஆஃபர்லாம் என்னன்னு நீங்க கடைக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல சிவா நெக்ஸ்ட் வந்து வீடியோ போடுவா. எனக்கு வந்து டீட்டெயிலா அந்த பேட்டர்ன் பிளவுஸ் அதெல்லாம் எனக்கு தெரியல. அந்த pattern blouse and normal blouse and வந்து நிறைய ஆரி பிளவுஸ் இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறையவே ஆஃபர்ஸ் போட்டிருக்கா.
அந்த ஆஃபர்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவளோட பேஜ்ல நீங்க போய் கேட்கலாம். இல்ல அப்படின்னா அவளை நான் ஒரு வீடியோ தனியா சொல்ல சொல்றேன். ஏன்னா எனக்கு டீட்டெயிலா பாத்தீங்கன்னா அந்த ஆஃபர் டீட்டெயில் சொல்ல தரல. ஆனா வந்து ஒரு பிளவுஸ் தைச்சாலும் கிஃப்ட் உண்டுன்றதை மட்டும் நான் சொல்லிடுறேன். கிஃப்ட் கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூனிக்கான கிஃப்ட்ஸ் வந்து அவ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கா. அந்த கிஃப்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து நீங்க வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணா மட்டும், பிளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆமா கடைக்கு வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்றவங்களுக்கு மட்டும், ஓகேங்களா?
இன்னொரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் வேலையை காமிச்சுட்டேன்.
ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுக்கற அளவுக்கு அவ பாவம் பேமெண்ட்லாம் அவளுக்கு கிடையாது. நீங்க வந்து பிளவுஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த ஒரு பிளவுஸா இருந்தாலுமே அது கிஃப்ட் இருக்கு, அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கா.
இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இவங்க ப்ளவுஸு பால் காசி போட்டிருக்காங்க, நிறையா ப்ளவுஸ் இருக்குல்ல, அதெல்லாமே ரெடி பண்ணுறோம். இது வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். அந்த ப்ளவுஸ் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு தேவைப்படுது இந்த மாதிரி ப்ளவுஸ் வேணும், இந்த ப்ளவுஸ் நீங்கள் எங்கே தைச்சிய நிறைய பேர் எங்கள் கடையே கேட்குறிய. அதனால வந்து அந்த ப்ளவுஸை வந்து இனி வந்து சிவா தாச்சிட்ட கேளுங்க. உங்களுக்கு வந்து இவங்களுக்கு எப்படி தைச்சிருக்கோ அப்படியே உங்கள் சைஸுக்கு கரெக்டாக அந்த டீட்டெயில்ஸ்லாம் வாட்ஸ்அப்பில் பேசிடுவாங்க. அந்த டீட்டெயில் அப்படியே நீட்டாக உங்களுக்கு வந்துடும்.
அது மட்டும் இல்லாம வேற யாரும் கொடுக்க முடியாத அளவுல அஃபோர்டபுள் பிரைஸ்.
ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்க போகிறோம். அது மெயினாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையும் மூவாயிரம் நாலாயிரம் அப்படிலாம் கிடையாது. இங்கே ரொம்ப கம்மியாக அந்த ஒர்க் ப்ரோ ப்ளவுஸே வந்து கம்மியாக பண்ணி கொடுக்கலாம்னு ஒரு ஐடியா.
ஒர்க்கு, அது ஒர்க்கை நீங்க நீங்க கொடுக்குற ஒர்க்கை பொறுத்து இருக்கு அந்த அமௌண்ட்.
ஆமாம்மா, நீங்கள் உங்களுக்கே புரியும்ல.
ஆனா நீங்க வெளியே தைக்கிறத விட நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்லயே அவ பெஸ்டா பண்ணி கொடுப்பா.
அது
அண்ட் கிஃப்ட்ஸும் இருக்கு. நீங்க three three blouse four blouse தைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய நிறைய ப்ரைஸும் இருக்கு, கிஃப்ட்ஸும் இருக்கு, ஆஃபர்ஸும் இருக்கு, நிறையாவே இருக்கு. நீங்க த்ரீ பிளவுஸ் எடுக்கிறீங்கன்னா ஒன் பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா கொடுப்பா. அந்த மாதிரிலாம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு.
நாங்கள் ஏன் தொடர்ந்து அந்த வீடியோ போடுறோம்னா, அத்தாச்சி நீங்கள் ஒன்று ஒன்றா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து மேடம் போட்டுக்கிட்டே இருக்கேன்.
அவளுக்கு நான் பண்ற பெரிய கிஃப்டே இதானா.
ஆமாம், நீங்கள் ஒன்று ஒன்றா போடு, இதை இப்போ ஃபஸ்ட்டு இதை போடு.
நீ வேற எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், எனக்கு இது பண்ணாலே போதும்.
அடுத்து நேற்று ஃபுல்லாகவே அங்கேருந்து இங்கே வந்து எல்லா ப்ளவுஸும் நான் தான் சொன்னேன்ல, இவங்க ப்ளவுஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அதே மாதிரி
எங்க அம்மா தான் சொல்லிச்சு, உலகத்துல இருக்க பிளவுஸ் ஃபுல்லும் உன்ட்டதாமா இருக்கு.
ஓட்ட தான் இருக்குது, வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ப்ளவுஸ் உங்களுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பட்ஜெட் கம்மியாகவே வந்து பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறோம். கிஃப்ட்டும் நிறையா கொடுப்பாங்க, ஆஃபரும் நிறையா வரும். இனிமேல் நாங்கள் சொல்லியிருக்கோம், அம்மு குட்டீஸ்க்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதாச்சும் மெய் மெயினாக வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுங்க. ப்ரைஸ் நீங்கள் வந்து என்ன கிஃப்ட்டு வந்து அதிகமாக கொடுங்க,
முக்கியமா இன்னொரு விஷயம், ஆன்லைன் ஆர்டர்ஸுமே அவைலபிள்.
கண்டிப்பாக உண்டு.
நீங்க உள்ளூர்ல இருக்கீங்கன்னா வந்தே கொடுக்கலாம்.
மற்ற கடை மாதிரிலாம் இல்லை.
இல்ல நீங்க வெளியூர்ல இருந்தீங்கனாலுமே உங்களை நீங்க வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து இந்த டிசைன் வேணும் எனக்கு, இந்த மாதிரி நார்மல் பிளவுஸ் முதற்கொண்டு நீங்க வந்து ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸா இருந்தாலுமே நீங்க ஆன்லைன் மூலியமா அனுப்பிச்சு விட்டா அவ பெஸ்டா உங்களுக்கு பண்ணித்தர ரெடியா இருக்கா.
வெளியூரில் இருக்கிய
அண்ட் இன்னொரு விஷயம், ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே கட்டிங்க்கும் ஸ்டிச்சிங்க்கும் ஒரு வந்து நல்ல ஆள் தேவை அவளுக்கு. அதனால நீங்க பக்கத்துல எங்கேயாவது இருக்கீங்க, இல்ல வெளியே எங்க சிவகங்கை ரொட்டீன்ல எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து வேலைக்கு வர்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டட் பீப்புளா இருக்கீங்கன்னா கட்டிங்கும் ஸ்டிச்சிங்க்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வரலாம் அம்முக்குட்டீஸ். கண்டிப்பா அந்த அந்த போர்டு கிட்ட வந்துட்டு அந்த ஃபோன் நம்பர் பண்ணாலும் தெரியும். ஒன்பதாம் தேதிக்கு மேல கடை ஓப்பன்ல தான் இருக்கும், எனி டைம் ஓப்பன்ல தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தீங்க அப்படின்னா, இல்லை எங்கேயாவது பண்றோம் நீங்க இப்போ மாத்திக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஓகே தான். எங்களுக்கு வந்து ஓகே. அவங்களுக்கான பெஸ்ட் சேலரி பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு வந்து நீங்க ஸ்டிச்சிங் பண்றவங்களுக்கு தெரியும், அந்த கட்டிங்ஸ் அந்த கட்டிங்ஸ் அந்த ஸ்டிச் பண்றதுக்கு ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பேமெண்ட் வரும். அதுதான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா சிவா கிட்ட இருந்து பேசிக்கலாம், காண்டாக்ட் பண்ணி நீங்க பேசிக்கலாம். நான் நம்பர் கூட கொடுக்க சொல்லி, நான் வாட்ஸ்அப்ல கூட நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க, அவ பாத்துருவா. ஓகேவா? கண்டிப்பா பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு பெரிய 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரா சூப்பரா பண்ணி கொடுக்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. கடை பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய கடைலாம் கிடையாது நம்ம குட்டீஸ், ரொம்ப சின்ன கடை தான். ஃபர்ஸ்ட் இப்ப தொடக்கம் வந்து சின்னதுல ஆரம்பிச்சாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க.
காரம் குறையாது.
கடுகு சின்னதான், ஆனா அதோட காரம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
இல்லை இல்லை, கடை நல்லா தான் இருக்கு.
ஏ இல்ல, கடை சின்னதா இருந்தாலுமே அதோட அப்படி இல்லை நான் சொல்றது, அந்த கடுகு சிறுத்தாலும் கரங்குறதுன்றது அவ சின்ன கடையா இருந்தாலும் பெஸ்டா அவங்களுக்கு பண்ணி கொடுக்க ரெடியா இருக்கா.
மிஷின் இப்போ வந்து மூணு மிஷின் தான் போட்டிருக்கான். ஆ ஆமாம், அது மெயின், அது உண்மை. அது வந்து ஏன்னா வந்து ஆள் வச்சு பண்ணுறாங்க. ஏன் அவங்களுடைய ஒர்க்கை நிப்பாட்டிட்டாங்க, முழுசாக இதில் இறங்கிட்டாங்க. மிஷின் மட்டுமே வந்து ஆமாம், அவங்க வந்து எல்லா இவங்களுக்கு பாதி ப்ளவுஸும் அவங்க தான் தச்சு கொடுத்தது.
சிவாவுமே சூப்பரா ஸ்டிச் பண்ணுவா.
அது மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு ப்ளவுஸ் சூப்பராக தச்சு கம்மி ப்ரைஸில் கிஃப்டோட வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் சொன்ன முக்கியமான விஷயம், ஆள் தேவை, நல்லா ஒர்க்கிங் கட்டிங் அந்த வேலையெல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும் தயவு செய்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுறது?
அவங்களுக்கு சிவாவுக்கு மெசேஜ் பண்ணுங்க.
நம்பர் நம்பர் இது கீழே இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து ஆமாம் வெளியூர்.
இல்ல எப்படி உள்ளூர்ல இருக்கவங்க தானே வருவாங்க, வெளியூர்ல இருக்கவங்க வர முடியாது.
அப்போ நீங்கள் நேரடியாக வந்து
கடைக்கு வந்து போர்டு இருக்கும், போர்டு கீழே நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
தயவு செய்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, ஒரு சாயங்காலம் வெயில் ரொம்ப அடிக்குது, சாயங்காலம் டைமாக வந்துட்டு அப்படியே நீங்கள் வந்து அந்த நம்பரை நோட் பண்ணிட்டு பண்ணிடுங்க. இல்லைன்னா அவங்க வீடியோ போட சொல்கிறேன்,
எக்ஸ்பீரியன்ஸ் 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 கண்டிப்பான முறையில இருக்கணும்.
மறந்துடாதீங்க. நீங்கள் வாட்டுக்கு பேசுகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சைட்டு மணிக்கு போன் அடிச்சிடாதீங்க.
ப்ளீஸ் அந்த மாதிரி சும்மா கால் பண்ணி எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. அதை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவள் வந்து ஒரு சிங்கிள் உமனாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்கா, அந்த ஒர்க்கு தொடங்கியிருக்கா. அதுக்கு ஒரு பெஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கணுமே தவிர்த்து நீங்கள் வந்து டிஸ்கரேஜ் பண்ண வேணாம். கீழே போய் கீழே அவளை அமுக்க வேணாம். என்னடா இது இப்படி பண்ணிட்டோமே அவள் கீழே இறங்கிடக்கூடாது. அவங்க குட்டீஸ், நீங்கள் தான் அவளுக்கு வந்து நல்லதுக்கும் இருக்கீங்க, கெட்டதுக்கும் இருக்கீங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். அதே மாதிரி எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, அதுவே போதும். உங்களுக்கு வந்து எங்கனால எங்கனால எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அவளுக்கு பண்ணிட்டோம்.
நாங்கள் எப்போ ஆரம்பிக்கிறோம்னு எங்களுக்கே தெரியாது, ஆனால் ஆரம்பிச்சிருவோம் ஏதாவது கண்டிப்பாக.
இன்ன வரையும் இன்னுமே நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம், எப்பயுமே பண்ணுவோம். நீங்களும் அது எங்களை மாதிரி ஒரு அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ எல்லாருமே அவனுக்கு சப்போர்ட், எல்லாருமே அவங்களுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவளுக்கு வந்து ஒன்பதாம் தேதி ஷாப் ஓப்பன். கடை லொக்கேஷன் எங்கன்னு தெரியும். லொக்கேஷன் உங்களுக்கு தெரிலனா இன்ஸ்டாகிராமில் நான் போர்டு போடு ஸ்டில்லு போட்டு அது கீழேயே அட்ரஸ் இருக்குது, அதையே நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு தடவை நான் வேணா இதில் லாஸ்ட்டில் வேணால் ஆட் பண்ணி விடுறேன். கூடி ஆஃபரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன அந்த ஜாப்பையும் நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க. யாராவது இருந்தாங்க அப்படின்னா ரெக்கமெண்ட் கூட பண்ணி விடுங்க. சூப்பராக முடிஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
பாய்.
நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டாலுமே அந்த ஃப்ரீ கிஃப்ட்ஸ் உண்டு. கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.